அரசாங்க உத்தியோகம் அந்த காலத்தில் வந்து அரசாங்க உத்தியோகம் கிடச்சிட்டா அவங்கள வந்து அவ்வளோ பெருமையாக நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவ்வளோ மரியாதை கிடைக்கும். ஏன் இன்றைக்கி வரைக்கும் அதே மாதிரி தான் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மெரிட்டு கிரெடிட்டு எல்லாமே ஜாஸ்தி தான். இந்த விஏஓங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. சின்ன சின்ன வில்லேஜில் நீங்கள் வந்து பரீட்சை எழுதி விஏஓ போயிட்டு ஏழைங்களுக்காக வேலை செய்யணும்னு போகிறீங்க. படிப்பறிவு கம்மியாக இருக்கிற வில்லேஜில் தான் வந்து ஜனங்க வந்து நிறைய இடத்துல உங்ககிட்ட வந்து ஒரு உதவி கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட எப்படி லஞ்சம் வாங்க உங்களுக்கு மனசு வருதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. வெக்கமாகவே இருக்காதா என்னன்னு தெரியல. உங்களை விட கம்மி சம்பளத்தில் எவ்வளோ ஆட்டோக்காரங்க வந்து எவ்வளோ பெரிய செக்யூரிட்டி கார்டுங்கெல்லாம் எவ்வளோ நேர்மையானவங்கெல்லாம் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி உங்களுக்கு பத்தலைன்னா அதுக்கு நீங்கள் அந்த வேலைக்கே வந்துடக்கூடாது. அவங்களா இஷ்டப்பட்டு கொடுத்தா கூட பரவாயில்ல, அது வாங்குறதே தப்பு தான். ஏன்னா உங்கள் வேலையை செய்கிறதுக்கு தான், நம்ம கடமையை செய்கிறதுக்கு தான் கவர்மெண்ட்டில் வந்திருக்கோம், மக்களோட வரி பணத்தில் வேலை செய்ய. இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். நிறைய விஏஓங்க இந்த மாதிரி மாட்டுறது, லேடிஸ் மாட்டுறாங்க. நான் ஒரு விஏஓ வந்து அவரை போலீஸ் எதை பிடிக்க வந்தாங்கன்ட்டு தண்ணிக்குள்ளே போய் விழுந்துட்டார். இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு விஏஓ. அப்புறம் ஒரு திருவள்ளூர்கிட்ட ஒரு விஏஓ பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற ஒரு அம்மாவுக்கு சர்டிஃபிகேட்டு, டெத் சர்டிஃபிகேட்டை டெக்ளேர் பண்ணி கொடுத்துட்டு அவன் பையன் வந்து சொத்தையே அபகரிச்சிட்டான். இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்கள் நடக்குது. தயவுசெய்து அரசாங்க ஊழியர்கள்.